Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆயிருக்க மலையாள படம். படத்தோட நேம் Premalu. இந்த படம் ஆல்ரெடி மலையாளத்தில் ரிலீஸ் ஆகி பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆனிச்சு. இப்போ இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை நான் ஆல்ரெடி மலையாளத்திலே பார்க்கணும்னு நினச்சேன். பட் சூழ்நிலை காரணமாக பார்க்க முடியல. இப்போ தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆனதை பார்த்துட்டேன். இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ல நான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். Old is gold, suggested movie, short reviews, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ல வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். என்னோட பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதெல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட சின்ன சப்போர்ட்டாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஹீரோ சேலம் இன்ஜினியரிங் காலேஜில் ஃபைனல் டே அன்னைக்கு இருக்காரு. அன்னைக்கு தான் கூட படிக்கிற பொண்ணுகிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணுறாரு. ஆனால் அந்த பொண்ணு அவரோட ப்ரப்போசலை ரிஜெக்ட் பண்ணிடுது. ஹீரோ வெக்ஸ் ஆகிறாரு. டிகிரி முடிக்கிறாரு. வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தால் அவரோட வீட்டு சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, அவங்க அம்மாவும் அப்பாவும் பேசிக்காம இருக்காங்க ரொம்ப வருஷமா. இதனால ஹீரோ அவங்க வீட்டிலேயே இருக்க பிடிக்காம இருக்காரு. எப்படியாவது அந்த ஏரியா விட்டே வெளியில போகணும்னு நினைக்கிறாரு. அதனால யூகேக்கு ஸ்டடீஸ் போகிறதுக்காக விசா அப்ளை பண்ணுறாரு. ஆனால் விசா ரிஜெக்ட் ஆயிடுது. ஆறு மாதம் கழிச்சு தான் திரும்பி விசாவுக்கு அப்ளை பண்ண முடியுங்கிற சூழ்நிலை வருது. ஸோ அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எப்படியாவது அந்த ஏரியா விட்டு போயாகணுங்கிற முடிவில் இருக்காரு. இந்த சூழ்நிலையில அவரோட ஃப்ரெண்டை மீட் பண்ணுறாரு. ஃப்ரெண்டு கிட்ட எப்படியாவது வெளில போகிறதுக்கு சப்போர்ட் பண்ணுறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவரு ஒரு ஐடியா சொல்கிறாரு. என்னன்னா, அவர் கேட் எக்ஸாமுக்காக ஹைதராபாத் போகிறாரு. ஸோ என் கூட நீ கேட் எக்ஸாமுக்கு ப்ரிப்ரேஷனுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஹைதராபாத்துக்கு கூப்பிட்டு போகிறாரு. இன்னொரு பக்கம் ஹீரோயின் ஹைதராபாத்தில் ஐடி கம்பெனியில் புதுசாக வந்து ஜாயின் பண்ணுறாங்க. ஜாயின் பண்ணிட்டு அவங்க ஆஃபீஸில் உங்கள் கொலீக்ஸோட சந்தோஷமாக இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு ஹீரோ ஹீரோயின் போகிறாங்க. ஹீரோ அந்த ஃபங்க்ஷனில் ஹீரோயினை பார்க்குறாரு. பார்த்ததுமே அவருக்கு ரொம்ப பிடிச்சு போயிருது. எப்படியாவது ஹீரோயினை லவ் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காற்றுல இறங்குறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Premalu. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனப்பட்டது படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாருமே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். ஏன் பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னு தாண்டி அந்த கேரக்டர்ஸாகவே நம்ம மனசில் ரிஜிஸ்டர் ஆனாங்கன்னு சொல்லலாம். குறிப்பிட்டு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஹீரோ, ஹீரோயின், ஹீரோட ஃப்ரெண்டு, இந்த மூணு கேரக்டர்ஸையும் பர்ஃபார்ம் பண்ணவங்க தரமாக பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். ஹீரோ தனியாக நிறைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் காட்டுவார். அந்த இடங்கள்லாம் அவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப இன்னசென்ட்டான கேரக்டர் மாதிரி காட்டியிருந்தாங்க. ஹீரோவும் ஹீரோட ஃப்ரெண்டும் சேர்ந்து அடிக்கிற லூட்டிங்கள், அந்த இடங்கள்ல அவங்க காட்டுற பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நெகட்டிவ் கேரக்டரில் ஒருத்தர் பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார், அவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. ஹீரோயினோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற மாதிரி சில கேரக்டர்ஸ் வருவாங்க, அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் நல்லாவே இருந்துச்சு. இந்த மாதிரி படத்தில் எல்லாருமே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் என்னப்பட்டது படத்தோட ஸ்க்ரீன் பிளே சொல்லுவேன். படத்தோட ஸ்டோரி புதுசான ஸ்டோரிலாம் சொல்ல முடியாது, நம்ம பார்த்து பழகின பழைய ஸ்டோரி தான். ஆனால் ஸ்க்ரீன் பிளேல தான் இவங்க ஒரு மேஜிக் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். ஆஹா ஓகோன்லாம் சொல்ல முடியாது. ஆனால் எந்த இடத்துலையும் படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் போர் அடிக்கவே இல்லை. முடிஞ்ச அளவு சுவாரஸ்யமாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு காரணம் அங்கங்கே காம் படத்தில் வர காமெடி சீக்வன்ஸ், ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்டும் பண்ணுற லூட்டிங்கை, ஹீரோ ஹீரோயினை ட்ரை பண்ண நினைக்கிற விஷயங்கள், ஹீரோயின் அவங்க ஆஃபீஸில் அவங்க ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள், அங்கே நெகட்டிவ் கேரக்டரில் வரவர் பண்ணுற விஷயங்கள்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து இவங்க சீன்ஸை சுவாரஸ்யமாக எழுதி படத்தோட ஸ்க்ரீன் பிளேவை போர் அடிக்காமே கொண்டு போயிட்டாங்க. அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய பலம்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனப்பட்டது படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக். ஒளிப்பதிவுங்கிற வகையில் சொல்லணும்னா படத்தில் பெருசாக லொக்கேஷன்ஸ் கிடையாது. ஆனால் இவங்களுக்கு கிடைச்ச லொக்கேஷன்ஸில் முடிஞ்ச அளவு ஆங்கிள்ஸை யூஸ் பண்ணி சூப்பராக சீன்ஸை கேப்சர் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச ஹைதராபாத்தை தெலுங்கு படத்தோட இவங்க சூப்பராகவே காட்டியிருக்காங்க. நல்லாவே இருந்துச்சு. ஹைதராபாத் இப்படி இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆனிச்சு. அடுத்த பாசிட்டிவான பேக்ரவுண்ட் மியூசிக் படத்தோட ஃப்ளோவுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு. சாங்ஸு ஆவரேஜாக இருந்துச்சு. இருந்தாலும் சாங்ஸு நல்லா வர மாதிரி இருந்தது காரணம் அந்த சாங்ஸு வர சீன்ஸ், அதனால சாங்ஸும் நம்ம பார்க்குறதுக்கு ரசிக்கிற மாரி இருந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி சொல்லணும்னா படத்தோட லென்த்தை சொல்லலாம். படம் ஃபுல்லாக சுவாரஸ்யமாக தான் போச்சு, போர் அடிக்கல. இருந்தாலும் கொஞ்சம் லென்த்தை குறைச்சிருக்கலாமோன்னு ஃபீல் ஆனிச்சு. நெக்ஸ்ட்டு ஹீரோ ஹீரோயினை லவ் பண்ணுறதுக்காக இவங்க காட்டுற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஹீரோயின் ஹீரோவை லவ் பண்ணுறதுக்கு இவங்க ஸ்ட்ராங்காக ரீசன்ஸ் காட்டலையோ அப்படிங்கிறது ஃபீல். காரணம் ஹீரோயினோட கேரக்டரை அவங்க ஸ்டார்டிங்கில் காட்டுறப்ப அந்தளவு ஸ்ட்ராங்காக ஒரு மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக காட்டுற கேரக்டருக்கு ஹீரோவை லவ் பண்ணுறதுக்கான ரீசன்ஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக காட்டியிருக்கலாமோன்னு தோணுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா உங்களுக்கு மலையாள படங்கள் பிடிக்கும், உங்களுக்கு ரொமான்டிக் பேஸ் பண்ண காமெடி படங்கள்லாம் பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்லேயே ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தில் எந்த அடல்ட் கண்டென்ட்டும் இல்லை. ஸோ பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க ஃபேமிலியோட கூட பார்க்கலாம். இந்த படம் ஜாலியான ஒரு படம். ஸோ பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.